வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. என்னென்னு பார்த்தா அப்படின்னா, railway recruitment board assistant loco பைலட்டுக்கான notification வந்து ஜனவரி இருபது வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி என்ன விட்டுருக்காங்க அப்படின்னா, எக்ஸாமோட டென்டேட்டிவ் டேட் வெளியிட்டிருக்காங்க. சிபிடி ஒன், சிபிடி டூ, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்குன்னு ஒரு டென்டேட்டிவ் உத்தேச தேர்வுக்கான தேதி வெளியிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு பார்த்திங்கன்னா மூணுக்குமே இதுங்க விட்டுருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் விட்டுருக்காங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு தான் அந்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளை பண்ணுற அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ணாமல் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சர்வர் பிஸி ஆகிடும், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ரெண்டாவது பாயிண்டாக பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா the C B T one exam for this post are tentatively scheduled to be held between June and August ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் டு ஆகஸ்ட்டில் இந்த எக்ஸாம் நடக்கும். ஏன்னா அது வந்து நிறையா ஷிஃப்டாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணதுனால கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட்னால நிறையா ஷிஃப்டாக நடக்கும். ஜூன் டு ஆகஸ்ட் நடந்து முடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த second stage C B T two exam are tentatively schedule to take place in செப்டம்பரில் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அது அந்த அந்த ஒரு மந்த் ஒன் மந்த்துக்குள்ளே ரிசல்ட் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பரில் செகண்ட் சிபிடி டூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது செப்டம்பர் முடிச்சுட்டு அடுத்து ஆப்டி கம்ப்யூ அதில் ஸ்க்ரீனிங் ஆனவங்க aptitude test, computer based aptitude test third stage stage வந்து ஸ்கெடியூல்டு இன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததுக்கப்புறம் அந்த அந்த செப் சிபிடி டூ நடந்த ஒரு மாத கேப்பில் அடுத்த ரிசல்ட் விட்டு நடத்தி முடிச்சிடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி after aptitude test short list of document verification will be release in November ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து the centralised employment notification for the next cycle of requirement of the A L B provisional plan to அதே நெக்ஸ்ட் ஏஎல்பியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஜனவரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இது பண்ணலாம் போட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வருடம் வருடம் வந்து ரயில்வேல நம்ம எஸ்எஸ்சி டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளான் விடுற மாதிரி ரயில்வேயும் ஆனுவல் பிளான் விடுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி மும்பையில் வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அதாவது நிறைய கோச்சிங்ஸ் நிறைய கோச்சிங் சென்டர்லேருந்து முறையிட்டதுனால அவங்க மீட்டிங் நடத்தினாங்க. நிறையா ஃபேமஸான நார்த் ஸ்டேட்டில் உள்ள இப்போ இன்ஸ்டியூட்டில் உள்ள டீச்சர்ஸ் அண்டு ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் க கலந்துக்கிட்டு இந்த மாதிரி அவங்க ஏஜ் வந்து எனக்கு கம்மி பண்ணணும், அதே மாதிரி எக்ஸாம் ஆனுவல் பிளான் மாதிரி விடணும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுபடி இனிமேல் ரயில்வே இயர் ஆஃப் இயர் வந்து ரெக்யர்மெண்ட் வந்து எடுக்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த வேக்கண்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி டெக்னீஷியனுடைய அறிவிப்பு சம்மந்தமான அறிவிப்பு நேற்று வெளியிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுபோக விரைவில் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபுள் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா N T P C category நான் பாப்புலர் டெக்னிக்கல் கேட்டகரியில் போஸ்டிங் நிறையா வரப்போகுது. அதுக்கப்புறம் குரூப் டி வெளியிடறதா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருடம் ரயில்வேக்கான வருடம் என்றே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தேர்வுக்கு இன்னும் ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மாதம் டைம் இருக்குது, நாலு மாதத்துக்கு கிட்ட டைம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படிங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அனைவரும் வாழ்த்து பெற வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.